இந்த ட்ரெயினில் எப்போ டிக்கெட் புக் பண்ணாலும் நாங்கள் புக் பண்ணுற டிக்கெட்டு கன்ஃபார்மே ஆக மாட்டேங்குதுப்பா. இதனால எங்களோட பயணம் ரொம்ப கெட்டு போயிடுது. இப்படி வந்து பல பேர் புலம்பிருப்பீங்க. அவங்களுக்காண்டி தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம எப்படி கன்ஃபார்மாக டிக்கெட்டை புக் பண்ணுறது அப்படின்றதா வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மதுரையில இருந்து சென்னைக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மதுரை டு சென்னை ஏதாவது ஒரு ட்ரெயினில் டிக்கெட் வந்து புக் பண்ணுவீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பியர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் எங்கேருந்து எங்கே போகணும்னு நினைக்கிறீங்க? மதுரை டு சென்னை டிக்கெட் வந்து புக் பண்ணும்போது இப்போ டிக்கெட்ஸ் என்ன காமிக்குது? டிக்கெட்ஸ் இல்லை, வெயிட்டிங் லிஸ்ட் வந்து அஞ்சு வந்து காமிக்குது. இந்த கேஸில் வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களோட டிக்கெட் வந்து கன்ஃபார்மே ஆகாது. உங்களோட டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகாமல் அதனால உங்களோட பயணம் வந்து கெட்டு போகிற மாதிரி வந்து ஆயிரும். இந்த மாதிரி கேசஸில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ட்ரெயின் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ ஸ்டார்டிங் ஸ்டாப்லேருந்து நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு டிக்கெட் வந்து புக் பண்ணணுங்க. அந்த மாதிரி புக் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு டிக்கெட் வந்து கிடைக்கும். இப்போ இதே பியர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸில் நீங்கள் இந்த ட்ரெயின் கிளம்புற இடமான தூத்துக்குடியில இருந்து சென்னைக்கு புக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிக்கெட்ஸ் அவைலபிள் வந்து அழகாக நூறுக்கு மேலே வந்துருக்கு. இந்த கேஸில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து கிடைச்சிரும். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், இது நல்லா இருக்கே, நான் மதுரையிலேருந்து சென்னைக்கு போகிறத விட்டுட்டு சென்னைக்கு போகிறதுக்காண்டி நான் தூத்துக்குடிக்கு போய் அங்கேருந்து வந்து ட்ரெயின் ஏறணுமா, அப்படிலாம் முடியாது, இதனால எனக்கு டைம் தானே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஆனால் இதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் தூத்துக்குடியிலேருந்து டிக்கெட் புக் பண்ணால் தூத்துக்குடியில் தான் ட்ரெயின் ஏறணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது போர்டிங் ஆப்ஷன்ஸில் வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அப்போ அந்த இடத்துல போர்டிங் ஆப்ஷனில் வந்து நீங்கள் மதுரைன்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தூத்துக்குடியில் போய் டிக்கெட் புக் பண்ணால் கூட நீங்கள் மதுரையிலே வந்து ட்ரெயின் ஏறிக்கலாம். அதனால் இதனால் எந்த சிரமமும் இருக்காது. டிக்கெட் புக் பண்ணும்போது இந்த ஒரு ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், நீங்கள் சொல்கிற போர்டிங் ஆப்ஷன்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் மதுரைக்கும் தூத்துக்குடிக்கும் எவ்வளோ ரேட் டிஃப்ரென்ஸ் வரும், காசு வேஸ்ட்டாக தானே செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அந்த அளவுக்கு காசு வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் வராதுங்க. நீங்கள் மதுரையிலேருந்து சென்னைக்கு போகும்போது உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்து செலவாகும். இதே நீங்கள் தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்கு டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து செலவாகும். ரெண்டு டிக்கெட்டுக்குமே வெறும் எழுபது ரூபா தாங்க வந்து வித்தியாசம் வரும். இது நார்மலாக நீங்கள் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தட்கால புக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட அதிகமாக வந்து வரும். அதனால் அதை கம்பேர் பண்ணும்போது இது கம்மியான காசாக தான் வந்திருக்கு. அதனால் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்ஷனை வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இல்லை நான் ஸ்டார்டிங் ஸ்டாப்லேருந்து தான் டிக்கெட் வந்து புக் பண்ணுறேன், அப்படி இருக்கும்போது கூட எனக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் தான் வந்து காமிக்குது, அப்படி இருக்கும்போது நான் எந்த இடத்துல ஏறணுமோ அந்த இடத்துல இருந்தே டிக்கெட் புக் பண்ணிடுவேன்ல, அதுதானே எனக்கு லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க இல்லை. எப்பயுமே டிக்கெட் கிடைக்க கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரெயின் எங்கே கிளம்புதோ அந்த இடத்துல இருந்து தாங்க வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணணும். அந்த மாதிரி புக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து இருப்பீங்க. அப்போ யாரோட டிக்கெட்டாவது வந்து கேன்சல் ஆகுது, யாராவது டிக்கெட்டை கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். இதே நீங்கள் இடையிலேருந்து புக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடையிலேருந்து யார் டிக்கெட்டை கேன்சல் பண்ணுறாங்களோ அப்போ தான் உங்களோட டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகும். அதனால் இந்த மாதிரி டிக்கெட் கிடைக்காம இருக்கிற சமயத்தில் நம்ம நார்மலாக ட்ரெயின் எங்கேருந்து கிளம்புதோ கிளம்புற இடத்துலேருந்து ஃபைனல் ஸ்டாப் வரைக்கும் போட்டு டிக்கெட்டை புக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. எப்படியும் நம்மளோட டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து ட்ரெயினில் அடிக்கடி டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.